Adirai Jafar YouTube நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஆஸ்திரேலியா கேன்பராவின் பார்லிமெண்ட்டிலிருந்து பஷீர் உங்களுக்காக ஆஸ்திரேலியாவுடைய தேர்தல் களம், Parliament சம்பந்தமான சில செய்திகளை பகிர்வதற்காக இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பார்க்கும் நேயர்கள் ஜாஃபருடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பிடித்திருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. ஓகே, மொத்தம் வந்து ஆஸ்திரேலியாவுடைய நாடாளுமன்றத்தில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு உறுப்பினர்களை கொண்டது இந்த ஆஸ்திரேலியாவுடைய நாடாளுமன்றம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து நாடாளுமன்றத்தினுடைய உள் வளாகத்தில் மெம்பர்கள் இரு மெம்பர்கள் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் அனை அம அமர்ந்திருக்கு அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து நம்ம அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நூற்றி ஐம்பத்தோரு இடங்களில் வந்து யார் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு இடங்களை வெற்றி பெறுபவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய உரிமையை பெறுகிறார்கள். இங்கே வந்து முக்கியமாக இரண்டு கட்சிகள் இருக்குது. ஒன்று லேபர் கட்சி, இன்னொன்று வந்து லிபரல் கட்சி. தற்போதைய ஆளுங்கட்சியாக இருப்பது லேபர். கடந்து நடந்து முடிந்த சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் லேபர் கட்சி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்து கொண்டது. இதுக்கு முன்னாடி லேபர் கட்சி ஜெயித்தது வந்து வெறும் எழுபத்தி ஏழு சீட்டு, அதாவது மெஜாரிட்டிக்கு ஒரு சீட்டு கூடுதலாக வெற்றி பெற்றிருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் தொண்ணூற்றி மூணு சீட்டுகள், அதாவது அறுதி பெரும்பான்மையான தனி அரச பலத்துடன் வந்து அவர்கள் வந்து ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருக்கிறார். அந்த ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து ஆண்டனி அல்பனேஷி. இந்த ஊரில் வந்து தேர்தல் ஓட்டு போடுற முறைங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமான தேர்தல் வந்து நம்ம ஓட்டு போடுற முறைகள். அது எப்படின்னு சொன்னாக்கா, நம்ம வந்து ஒரு நம்ம தொகுதியில் போட்டியிடக்கூடிய நமக்கு விருப்பமான வேட்பாளர்களுக்கு மட்டும் நம்ம ஓட்டு போடக்கூடாது. அந்த லிஸ்ட்டில் வந்து இப்போ உதாரணமாக ஆறு வேட்பாளர்கள் நிற்கிறாங்கன்னு சொன்னாக்கா நம்ம வந்து அதை வருஷப்படுத்தணும். எப்படின்னு சொன்னால், இப்போ நான் வந்து ஒரு லேபர் கட்சிக்கு நான் ஓட்டு போட விரும்புகிறேன்னு சொன்னாக்கா நான் லேபருக்கு மட்டும் ஓட்டு போடக்கூடாது. லேபருக்கு ஒன்றுண்டு போட்டுட்டு அதுக்கு அடுத்து யாரை நான் அதிகமாக விரும்புகிறேனோ அவங்களுக்கு ரெண்டுண்டு போடணும். அதுக்கடுத்து அதிகமாக விரும்புகிறக்கூடிய ஆட்களை மூணுண்டு போடணும். இந்த மாதிரி நம்ம ஆறு பேரையும் நம்பர் படி வருஷப்படுத்தணும். இதில் விரும்பின ஒன்றை மட்டும் போட்டுட்டு நான் வந்து பாக்கியை நான் போட விரும்பலைன்னமாக்க நம்ம செல்லாத ஓட்டாக போயிடும். ஸோ அதனால் எல்லாருக்குமே நம்ம வந்து நம்மளுடைய நம்பரை வந்து பதிவு பண்ணணும். அதே மாதிரி இந்த ஊரில் வந்து ஓட்டு போடாட்டி தண்டனைக்குரிய ஒரு குற்றம், அது கம்பல்சரி ஓட்டிங். இந்த நாட்டில் வந்து குடியுரிமை பெற்ற அனைவரும் ஓட்டு போட்டே ஆகணுங்கிறது கண்டிஷன். ட்ராவலில் இருந்தாலோ உடம்பு சரியில்லாமல் இருந்தாலோ அதற்குண்டான அந்த எவிடன்ஸை காமிச்சு அந்த ஃபைன்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். மற்றபடி ஆரோக்கியமாக இருந்தாக்கா கண்டிப்பாக ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
இப்போ ஒரு கம்பல்சரி ஓட்டுன்னு சொல்லும்போது இந்த நாட்டில் இன்னும் ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னாக்கா, ஒரே ஒரு நாள், இப்போ இந்தியாவிலே நம்ம ஒப்பிடும்போது ஒரே ஒரு நாள் மட்டும் ஓட்டு நடக்காது. இங்கே இப்போ உதாரணத்துக்கு மே இப்போ கடந்து முடி நடந்து முடிந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து மே மூணாந்தேதி. அப்போ மே மூணாந்தேதி ஓட்டுப்பதிவுங்கண்டா சொன்னாக்கா மே மூணாந்தேதி மட்டும் இருக்காது. இப்போ என்ன செய்வாங்கனாக்கா பத்து நாளைக்கு முன்னாடியே ஓட்டுப்பதிவை தொடங்கிடுவாங்க. அப்படி தொடங்கும்போது என்னாச்சுன்னா பிப்ரவரி அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணுக்கு பிறகு ஓட்டுப்பதிவு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம எப்போ விரும்புகிறோமோ காலையில் ஒம்போதுலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே நம்ம என்னைக்கு லீ லீவோ, ஏன்னா வாரத்தில் ஏழு நாள் வேலை பார்க்க போகிறது இல்லை. ஸோ நமக்கு என்னைக்கு டைம் கிடைக்குதோ அப்போ போய் நம்ம வந்து நம்மளுடைய வாக்குரிமையை செலுத்திடலாம். ஒரே ஒரு ஃபோட்டோ ஐடி மட்டும்தான் முக்கியம். அது வந்து இங்கே இந்தியா மாதிரி வாக்காளர் அடையாள அட்டை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஊருடைய லைசன்ஸ் இருந்தாலே போதும். ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஐடி, அந்த ஃபோட்டோ ஐடி கொண்டுகிட்டு போய் காமிச்சு, இது ஒன்றும் இல்லைங்கிற பட்சத்தில் பாஸ்போர்ட்டு, ஏன்னா அதை கொண்டு போனோமாக்கு அவங்க கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணி அந்த நம்முடைய அட்ரஸ் அதை என்ட்ரி பண்ணோடனே நம்ம பேர் அதில் காமிச்சிரும். அதில் அவங்க டிக்கு போட்டுருவாங்க. நம்முடைய வாக்கு வாக்குரிமையை நம்ம செலுத்திக்கலாம். ஸோ கம்பல்சரி ஓட்டிங் பத்து நாளைக்கு முன்னாடியே ஓட்டுப்பதிவு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரியா? அப்போ நம்ம வந்து ஓட்டு போடுறதுக்கு பிறகு இப்போ இங்கே வந்து ரொம்ப வித்தியாசமாக என்ன செய்வாங்கன்னா, ஓட்டை எப்படி எண்ணுவாங்கன்னு சொன்னாக்கா அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு இது இது இங்கே ஒரு அதாவது முழுமையான உண்மையிலே சொல்கிறதா இருந்தனாக்கா ஒரு முழுமையான ஜனநாயகம் ஜனநாயகத்தை மதித்து போடுற எண்ணப்படக்கூடிய ஓட்டுகளாக தான் இங்கே இருக்கும். இப்போ இந்தியாவை பொறுத்தவரை நம்ம கம்பேரிசன் டு இந்தியா பார்க்கும்போது இப்போ ஒரு தொகுதியில் வந்து ஒருத்தர் ஓட்டி போட்டி போடுறாருன்னு சொன்னாக்கா யார் அதிகமான ஓட்டை, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு லட்சம் ஓட்டு பதிவாகுது, அதில் வந்து ஒரு வேட்பாளர் வந்து முப்பத்தி ஐயாயிரம் ஓட்டையும், அடுத்த வேட்பாளர் வந்து இருபத்தி ஏழாயிரம் ஓட்டையும், அதுக்கடுத்த வேட்பாளர் வந்து பத்தாயிரம் ஓட்டையும், இந்த மாதிரி ஓட்டு வாங்கும்போது யார் முப்பத்தையாயிரம் ஓட்டு வாங்கினாரோ அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். இங்கே எப்படின்னு சொன்னாக்கா அப்படி கிடையாது. வந்து ஓட்டு பதிவு வந்து இன்னமும் இந்த மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது இன்னமும் இதுங்க வந்து பேப்பர் சிஸ்டம் தான். பேப்பரில் மட்டும்தான் நம்ம ஓட்டு போட முடியும். எலக்ட்ரானிக் மிஷின் கிடையாது. இவிஎம் மாதிரி எலக்ட்ரானிக் மிஷின் கிடையாது. ஸோ அந்த பேப்பரில் நம்ம ஓட்டு போடும்போது அதை எப்படி எண்ணுவாங்கன்னு சொன்னாக்கா, பதிவான ஓட்டு உதாரணத்துக்கு ஒரு லட்சம்னு வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டாக்கா ஒரு வேட்பாளர் யாராவது ஒரு வேட்பாளர் ஐம்பதாயிரத்தை ஓட்டை தாண்டிட்டாலே அவர் வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருவாங்க. ஏன்னா பாக்கி ஓட்டை வந்து ஐம்பது பர்சன்ட் ஓட்டை அவர் வாங்கிட்டார். ஸோ பாக்கி ஓட்டை அவங்க என்னன்னுங்கிற அவசியமே இல்லை. வெற்றி பெற்ற வேட்பாளர்னு அறிவிச்சுட்டு அது என்றதை நிறுத்திடுவாங்க. ஆனால் ஒரு வேட்ப எண்ணிக்கிட்டு வரும்போது எல்லா ஒரு லட்சம் ஓட்டையும் எண்ணி முடித்ததுக்கு பிறகு ஒரு வேட்பாளர் வந்து அதிகபட்சமாக முப்பத்தி ஆயிரம் ஓட்டும், அடுத்த வேட்பாளர் வந்து முப்பதாயிரம் ஓட்டையும், அதுக்கு அடுத்த வேட்பாளர் வந்து பதினஞ்சாயிரம் ஓட்டையும், அதுக்கடுத்த வேட்பாளர் வந்து ஒரு எட்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி போகும்போது இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாக்கா, முப்பத்தாயிரம் வாங்கின ஓட்டு வாங்கினவர் வந்து அதிகமான ஓட்டு வாங்கியிருந்தாலும் அவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்க மாட்டாங்க. இப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னாக்கா, இந்த ஆறு பேர் போட்டியிட்ட இந்த இதில் வந்து கடைசியாக உள்ள ஆறாவது இடம் வந்தவர் வந்து ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னாக்கா, அந்த அவரை வந்து இந்த ரேஸ்லேருந்து இந்த இதிலேருந்து அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க, நீக்கம் பண்ணிடுவாங்க. நீக்கம் பண்ணதுக்கு பிறகு அவர் வாங்கின அந்த ஐயாயிரம் ஓட்டை எடுத்து அதை அதில் ஒன்று போட்டதுக்கு பிறகு யார் அந்த ஐயாயிரம் பேரில் யார் வந்து ரெண்டாவதாக தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ட்டு அதை எடுப்பாங்க, அதை எண்ணுவாங்க. இப்போ உதாரணமாக முப்பத்தாயிரம் வாங்கின ஓட்டு வாங்கினவர் அந்த ஐயாயிரம் ஓட்டில் வந்து ஒரு மூவாயிரம் ஓட்டு அவர் வாங்கியிருக்கான்னு சொன்னாக்கா, அந்த மூவாயிரம் அந்த முப்பத்தையாயிரத்தோடு வந்து சேரும்போது இவர் வந்து முப்பாயிரத்து முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டாகவும், முப்பதாயிரம் ஓட்டு வாங்கின ஒரு வேட்பாளர் வந்து அதில் அந்த ஐயாயிரத்தில் ஆயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாக்கா அவர் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டு வாங்கினதாகவும், அதுக்கடுத்து வந்தவர் ஒரு ஐநூறு வாங்கினான்னு சொன்னாக்கா அந்த மாதிரி இப்போ இந்த ஓட்டு வந்து கால் எண்ணப்படும். இப்போவும் இவர் வந்து முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாலும் கூட இவர் வெற்றி பெற்றவராக இன்னமும் அறிவிக்கப்பட அறிவிக்கப்பட மாட்டார்கள். இப்போ என்ன ஆகுன்னு சொன்னாக்கா, அஞ்சாவதாக வாங்கின ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னால் அவரை வந்து இந்த இந்த எண்ணிக்கையிலேருந்து நீக்கிடுவாங்க. டீக்வாலிஃபை இது பண்ணி அவருடைய ஓட்டு அந்த பத்தாயிரம் ஓட்டில் இரண்டாவதாக யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்களோ அதை இந்த வரிசையில் அடுக்குவாங்க. ஸோ இப்போ வந்து லேபர் வந்து இப்போ முப் ஏற்கனவே வந்து முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த பத்தாயிரம் ஓட்டில் வந்து ஓட்டு போட்டவங்க லேபரை வந்து ஐயாயிரம் பேர் ரெண்டாவது ஏதாவது தேர்ந்தெடுத்திருந்தாக்கா அந்த ஐயாயிரம் இந்த முப்பத்தி ஏழாயிரத்தில் வந்து உட்காந்துரும். ஸோ இந்த முப்பத்தி ஏழாயிரமோ ஐயாயிரமோ நாற்பத்தி ரெண்டாயிரம் ஆகிடும். நாற்பத்தி ரெண்டாயிரம் அதுக்கடுத்து வந்தவர் வந்து ஒரு மூவாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னா அந்த பத்தாயிரத்தில் மூவாயிரம் வாங்கியிருந்தாக்கா அவர் ஏற்கனவே முப்பத்தி ஒன்று, இந்த மூவாயிரத்தை அதில் சேரும்போது முப்பத்தி நாலாயிரமும் ஆகுவாங்க. ஸோ இப்போவும் இவர் நாற்பத்தி ரெண்டாயிரம், அதுக்கு அடுத்து வந்தவர் முப்பத்தி ஏழாயிரம். இப்போ கூட என்ன ஆகும்னு சொன்னாக்கா யார் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட மாட்டாங்க. திரும்ப என்ன செய்வாங்கனாக்கா நாலாவது வந்த ஒருவர் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னாக்கா அவருடைய ஓட்டு எடுத்து மறுவாய் இது எண்ணுவாங்க. யார் ரெண்டாவது இடம் வந்தது, மூணா ரெண்டாவது ஓட்டு போட்டது யார் யார் அப்படிங்கிற எண்ணும்போது இப்போ யார் முதல்ல முந்தி ஐம்பதாயிரத்தை தாண்டுறாங்களோ, ஏன்னா ஒரு லட்சம் ஓட்டு பதிவான இடத்துல இப்போ ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே யார் வாங்குறாங்களோ அப்போ தான் வந்து இவர் அறிவி வெற்றி பெற்றாருன்னு அறிவிக்க முடியும். இப்போ இதில் கூட ரெண்டாவதாக வந்தவர் கூட இந்த நேரத்தில் வந்து முந்துறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக நாலாவது ஆள் டீகுவாலிஃபிகேஷன் பண்ணும்போது அங்கே வந்து அவர் வந்து ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்க வாங்கி அவருடைய ஓட்டு நிராகரிக்கும் போது அவருடைய ரெண்டு ரெண்டாவது இடத்துல இந்த லிபரல் கட்சியை சார்ந்தவருக்கு வந்து ஒரு எட்டாயிரம் பேர் ஓட்டு போட்டிருந்தாக்கா அந்த எட்டாயிரம் ஓட்டு நேராக இங்கே வந்து உட்கார்ந்த போது என்ன ஆனாக்கா இதை விட இவர் ரெண்டாவதாக வந்தவர் முந்திருவார். ஸோ அதன் அடிப்படையில் வெற்றி பெற்றவர் யாருன்னு அறிவிப்பாங்க. ஆனால் பொதுவாக இந்த நாட்டை பொறுத்தவரை எப்படின்னாக்கா தேர்தல் முடிஞ்ச, அதாவது இப்போ சனிக்கு இப்போ எல்லா தேர்தலுமே அஞ்சு சனிக்கிழமை தான் நடக்கும். காலையில் ஒம்பது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரைக்கும் தேர்தல் அன்னைக்கு வந்து ஓட்டு நடக்கும். ஆறு மணிக்கு இந்த ஊரில் வந்து எண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எண்ண ஆரம்பித்து கரெக்டாக ஒரு பதினோரு மணி, ஒரு ஒரு அஞ்சே மணி நேரத்தில் இந்த லீடிங்கின் அடிப்படையில் வந்து இவர் தான் ஆட்சி அமைக்க போகிறாருங்கிறத அறிவிச்சிருவாங்க. ஏன்னா ஓகே, அடுத்து வந்து Parliament வந்து அதனுடைய லைஃப் வந்து ஒன்லி த்ரீ இயர்ஸ். இந்தியாவை பொறுத்தவரை Parliament வந்து அஞ்சு வருஷம், சட்டமன்றமும் அஞ்சு வருஷம். ஆனால் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை பார்லிமெண்ட்டுங்கிறது ஒன்லி த்ரீ இயர்ஸ் மட்டும்தான். அதாவது மூணு வருடம் மட்டும்தான். எவ்ரி த்ரீ இயர்ஸ் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து எலெக்ஷன் வரும். ஆனால் சட்டமன்றம் என்று சொல்லக்கூடிய ச மாநில தேர்தல் வந்து அதனுடைய ஆயுள் காலம் நாலு வருஷம். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. மற்ற நாடோட ஒப்பிடும்போது ஆஸ்திரேலியா வந்து இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டு. பார்லிமெண்ட்டுடைய life only three years and சட்டமன்றத்துடைய life வந்து நாலு வருஷம். மொத் அப்புறம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த க்ரீன் கலரில் உள்ளது. இன்னொன்று வந்து மாநிலங்களவைன்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம இன்ஷால்லா அங்கே போய் அதனுடைய மாநிலங்கள்னா என்ன, அதில் எப்படி உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்கிறத இன்ஷால்லா இந்த வீடியோடைய தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். நம்ம அதிரை ஜாஃபருடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.